ரிஷப லக்கணத்துக்காரங்க வீடு கட்டுறாங்க. வீடு கட்டுறங்கிற எண்ணம் மனநிலையெல்லாம் வருது. ரிஷப லக்கணத்துக்காரங்க வீடு கட்டுறாங்கன்னா ரிஷப லக்கணாதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் என்னென்னா நீட்டாக கட்டணும்னு ஆசைப்படுவார். பால்கனி வச்சு ஏசி வச்சு நல்லா கட்டணும் அப்படிங்கிற ஆசை எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப லக்கணத்துக்காரங்க நாலாம் இடம் வந்து சூரியன். அப்போ அந்த சூரியங்கிறது வந்து நெருப்பு கிரகம். அப்போ அந்த ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடங்கிறது வண்டி வாகனம் வீடு மனை. அவங்களாம் பாருங்கள் ஏசி கார், ஏசி தான் அவங்களுக்கு வந்து காரில் போனாலும் ஏசி, வீட்லேயும் வந்து ஏசி தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர்த்த நான் நிறையா சாதகம் பார்த்துக்கிறேன். ரிஷப லக்கண அதிபதி நாலாம் இடம் வீடு, அவங்க பேரில் பத்திரம் இருக்கும். ஆனால் அது நாலாம் இடம் சூரியனாக வர்றதுனால நெருப்பு வீடு. அதனால் வந்து அந்த அவங்க வீட்டில் போய் பாருங்கள், ஏசி கண்டிப்பாக இருக்கும். கூலிங்காக தான் ஆசைப்படுவாங்க. அந்த ஏசி இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து இருக்க முடியாது, வசிக்க முடியாது. அப்போ ஏன் அப்படின்னா ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடம் வந்து சூரியன் வீடுனால அது நெருப்பு வீடு. அப்போ அந்த நெருப்பு வீட்டில் போய் இவங்க குடியிருக்கும்போது என்னாகும், பயங்கரமான காந்தாளாக இருக்கும். நார்மலாக மழை காலம் பனிக்காலத்துலேயே அவங்களுக்கு வந்து உக்கரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நிலத்திலிருந்தே அந்த கீட்டு வரும். அந்த ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடம் சூரியன் வீடு சிம்மம். அந்த வீடு அந்த வீடே பாருங்கள் நிலத்திலிருந்தே அந்த கீட்டு உருவாகும். அதனால் வந்து அவங்க ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ இதில் இன்னொன்று அவருக்கு என்ன கருத்துன்னா, ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடம் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல போய் நீச்சம். சில பேர் வீடு கட்டுவாங்க, அந்த வீடை வாடகைக்கு விட்டுட்டு அவங்க வெளியில் போய் வாடகைக்கு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடு கட்டின நேரம் பாருங்கள், அவங்க வெளிநாடு வெளியூரெல்லாம் போகிற மாதிரி வந்துடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப லக்கணம் நாலு குடைய சூரியன் பன்னெண்டாம் இடத்துல போய் உச்சம். அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல உச்சம் வரும்போது இவங்க வீடு கட்டின நேரம் வெளியூரில் வேலை கிடச்சிரும், வெளிநாடு போகிற ஒரு வாய்ப்பு வந்துடும், வெளிநாட்டில் போய் வசிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். வீடு கட்டியிருப்பாங்க. ரிஷப லக்கணத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா, என்னுடைய பூர்வத்தில் வீடு இருக்குது, பங்களா சூப்பரான பங்களா கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க பங்களா தான் கட்டுவாங்க, சூப்பரான பால்கனி வச்சு தான் கட்டுவாங்க. ஏன்னா அவங்க ரிஷப லக்கணம் லக்னாதிபதி சுக்கிரன், சுக்கிரன்னா அழகு, அழகு சம்மந்தப்பட்டது. அவங்க வீட்டை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் வீட்டுக்காரங்க குடியிருக்க முடியாது, வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. ஆனால் அவங்க அங்கே வாடகைக்கு இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் என் சொந்த ஊரில் பயங்கரமான செலவு பண்ணி நாலு கோடி ரூபா செலவழித்து வீடு கட்டியிருக்கிறேன், ஆனால் அந்த வீட்டில் போய் நான் வசிக்க முடியல, இருக்க முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளியூரில் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஏன் இன்னொரு கணக்கு அப்படின்னா, அந்த ரிஷப லக்கணத்துக்கு நாலு கூடிய சூரியன் பன்னெண்டாம் இடத்துல உச்சம், ஆறாம் இடத்துல நீச்சம். லோன் போட்டு கட்டியிருப்பாங்க. அந்த லோன் போட்டு கட்டினாலும் இவங்க வெளியூர் வெளிநாட்டை போய் சம்பாரித்து தான் அந்த கடனை கட்டிட்டு இருப்பாங்களா ஒழிஞ்சு அந்த வீட்டினால ஒரு புரோசனம் இருக்காது. ஏன்னா நாலு குடையவன் ஆறாம் இடத்துல நீச்சம்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும் அந்த வீட்டிலே குடியிருந்தாலும். சரி, வெளிநாடு போகிற வாய்ப்பு இல்லைங்க, வெளியூர் போகிற வாய்ப்பு இல்லைங்க, நான் உள்ளூர்லேயே லோக்கல்லே இந்த நாலு கோடி ரூபாய் கட்டின வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னால் அந்த வீடு கட்டாததுக்கு முன்னாடி அவர் பேரும் போல் இருந்திருப்பார். நல்ல டேலண்ட்டு, திறமை, வெளி உலகம் போகிறது வர்றது எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அந்த வீடு கட்டி பால் காய்ச்சி ராஜ நிலவுக்கு உள்ளே அவங்க கால் எடுத்து வச்சு உள்ளே போனாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஏன் இப்படி?
ஏன்னா நாலு குடையும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல உச்சம், நாலு குடையும் சூரியன் ஆறாம் இடத்துல நீச்சம். ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல போய் அவர் நீச்சமாயிடுறாரு. அப்போ மனைவி மனைவி சார்ந்த உறவு எல்லாமே கசப்பு ஏற்பட்டுரும். காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் துலாமா, அங்கே தான் சூரிய பகவான் வந்து நீச்சமாகிறாரா. அப்போ அப்போ மனைவி மனைவி சார்ந்த உறவு பாதிக்கப்படும். மனைவியே வந்து என்ன சொல்கிறதுங்க, அவர் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பிரிஞ்சு போயிடுவாங்க, விரயத்தை கொடுத்துரும் மனைவி. அந்த மாதிரி ஒரு சிக்கல் பிரச்சனைலாம் நிறையா சாதத்தை நாங்கள் பார்த்துக்குறோம். ரிஷபலக்கணத்துக்காரங்க ஆசைப்பட்டு வீடு கட்டுவாங்க, ஏசி வச்சு தான் வீடு கட்டுவாங்க. ஏசி சம்மந்தம் இல்லாமல் இருக்க முடியாது. காரும் அதே மாதிரி தான். ஆனால் மனைவி மனைவி சம்மந்தப்பட்டது அவருக்கு சப்போர்ட் ஆகாது, விரயமாயிரும். அதனால் பிரச்சனை சிக்கலை சந்தித்து வீடு ஏண்டா கட்டணும், நம்ம வெளியே வாடகைக்கே இருந்துக்கலாமே, நிம்மதியாக இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுவாங்க. அதான் பாருங்கள், ரிஷப ரிஷப லக்கணத்துக்காரங்களும் ரிஷபராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடு கட்ட ஆசைப்பட்டால் யார் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ரொம்ப காஸ்ட்லியாக தான் வீடு கட்டுவீங்க. ஏன்னா ரிஷப லக்கணாதிபதி சுக்கிர பகவான் அங்கே அந்த ஆட்சி பெற்றதுனால, அந்த சந்திரன் மூணு குடையவன் சந்திர பகவான் அங்கே வந்து உச்சம் பெறனால என்ன சொல்கிறது, தெளிவாக கட்டிடுவீங்க. மனைவி பேச்சை கேட்டு உங்கள் பேச்சை கேட்டு தெளிவாக கட்டிடுவீங்க. மற்றவங்க சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் அந்த ரிஷப லக்கணத்துக்கு நாலு குடையவன் பன்னெண்டாம் இடத்துல உச்சம், ஆறாம் இடத்துல நீச்சம். இதை நீங்கள் பார்த்து யோசனை பண்ணி தான் வீடு கட்டுறதா இருந்தால் பார்க்கணும். இல்லைன்னா நீங்கள் வாடகைக்கே இருங்க. இன்னும் ஒரு இடத்துக்கு நாலு இடம் வாங்கி உங்கள் பேரில் வச்சுக்கோங்க. நாலு வீடு கூட கட்டுங்க, வாடகைக்கு விட்ருங்க, நீங்கள் வாடகைக்கு இருங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் சாதகம் பார்க்க ரிஷப லக்கணத்துக்காரங்க ரிஷபராசிக்காரங்க சாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வீடு கட்டலாமா கட்ட வேணாமாங்கிறது முடிவு எடுத்துக்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.